Thiruvarul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபாதிபதியாக இருக்கக்கூடிய வியாழ கிரகம் இரண்டாம் இடத்திலே பணஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இந்த ஜாதகத்திலே சொல்லுவோம், பணஸ்பரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திடீர் வருமானங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ரொம்ப செல்வ செழிப்பான ஒரு காலச்சூழலை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் காத்து கொண்டிருக்கிறது. பேசி ஜெயிக்கக்கூடிய வழக்க வழக்கறிஞர்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் புரோக்கர்களாக இருக்கலாம். இப்படி உங்களுடைய அறிவை பயன்படுத்தி ஆற்றலை பயன்படுத்தி மிக உன்னதமான நல்ல வருமானங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். வருமானம் வந்தால் என்ன செய்வோம்? அடுத்தது வீட்டுக்குள்ளே என்ன பண்ணலாம்? சுபகாரியம் பண்ணலாமா? வீட்டுக்குள்ளே ஏதாவது பழசெல்லாம் மாற்றி புதுசாக்கலாமா? பெயிண்ட் அடிக்கலாமா? வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் பிறந்தவங்க இந்த ஆடி மாதத்தில் வாஸ்து டேட்டில் பூஜையை போட்டிருப்பீங்க. இதையெல்லாம் எப்படி நடத்துறது, யாரை பார்க்கறது, இப்படிங்கிற அனைத்து சம்பந்தப்பட்ட விடயங்களிலுமே ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தால் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். திடீர் பணவரவுகள், எதிர்பாராத முன்னேற்றங்கள், அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய உதவிகளை கனகச்சிதமாக பெற்றுக்கொள்கின்ற நிலைகள், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க மொத்தத்தில் பொருளாதாரத்தை ரொம்ப சூப்பராக டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் எல்லா இடங்களிலும் பெயர் புகழ் கௌரவத்தை தூக்கி நிறுத்துவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இதற்கு தேவைப்படுகின்ற ஒரு சிவகடாட்சம் என்று சொல்லக்கூடிய நிலவரம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மூன்றாம் இடத்திலே சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். நான்கு ஐந்தாம் பாவாதிபதிகள் இணைந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள், கல்விக்கு செல்லக்கூடிய பள்ளிக்கூடத்து பிள்ளைகள், கல்லூரி மாணவர்கள், வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கணும் போகணும் வரணும்னு காத்துக்கிட்டு இருந்தெல்லாம் போயிட்டு வர அந்த எண்ணங்களில் இருந்தவர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் சரஸ்வதி கடாட்சம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். வெற்றி பெறுவது நிச்சயமாக இருக்கும். இந்த உயர்கல்வியில் நீட் எழுதுகிறேன், அந்த பரீட்சை எழுதுகிறேன், இப்படி இப்படிங்கிற மாதிரியான நிறைய பரீட்சைகள் எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய நல்ல வெற்றி வாய்ப்புகளை தக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல உன்னதமான முன்னேற்றம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. வீட்டு நான்காம் இடத்துல கேது சம்பந்தப்பட்டதுனால இந்த புதுசாக கார் வாங்கி புதுசாக பைக் வாங்கி கொஞ்சம் ஸ்டைலாக ஓட்டுறது பண்ணுறதெல்லாம் இந்த நேரத்தில் இந்த பதினஞ்சு நாட்களில் வச்சுக்கக்கூடாது. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மருத்துவ செலவுகள் வரலாம், வீண் பழி பாவங்கள் வரலாம், சட்ட தொல்லைகள் உருவாகலாம்.
இவைகளெல்லாம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் உங்களுடைய பொறுப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். அதுபோல் நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால சில குறிப்பிட்ட சில குடும்பங்களிலே தாயின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலையும் குறிப்பாக வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், நரம்பு வியாதிகள், இப்படியெல்லாம் பெற்ற தாய் எந்த வயதினுடையவராக இருந்தாலும் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் வீற்றிருக்கிறார். ரொம்ப பிரமாதமாக பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சனீஸ்வரனை பார்த்து கொண்டிருக்கிறார். உறுதியாக பணவரவுகள், பிள்ளைகளின் மூலமாக ஏற்படக்கூடிய முன்னேற்றம், தாய்க்கும் மகனுக்கும் தந்தைக்கும் மகளுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வி ஒரு விரிசல் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமாக தேர்ந்து ஒரு அன்னதமாக உன்னதமான ஒரு சொந்த பந்தத்தை சேர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழுகின்ற வாய்ப்புகள் நிறைய இடங்கள் இருக்கிறத பார்க்கலாம். அண்ணன் தம்பி சொந்த பந்தம், உற்றார் உறவுகள், கொண்டாட்டம், குதூகூலங்கள், விருந்தாடுவது, இப்படிப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் இந்த பதினைந்து நாட்களில் இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறத பார்ப்பீங்க. இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால இந்த அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் ஏஜென்சி நடத்துகிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த நேரத்திலே அபரிமிதமான லாபங்கள் கூடி வரக்கூடியது உண்டு. நிச்சயமாக ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் மாதத்தின் இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் ரொம்ப உன்னதமான பண வரவுகளை மையப்படுத்தி புகழ், கௌரவம், சுகம் வருகின்ற மாதமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.